செய்தியாளர்கள் கேள்விக்கு பதிலளித்த இயக்குனர் அமீர், எம்ஜிஆர், விஜயகாந்த் வரும்போது தனியாகத்தான் வந்து அவர்களுடைய அடையாளத்தை ஏற்படுத்திக் கொண்டார்கள். நடிகர்களும் சமூகத்தில் ஒருத்தவங்கதான். பெரும்பான்மையான மக்களுடைய அன்பை பெற்றவர்கள். அவர்களை அரசியலுக்கு வரக்கூடாது என்று நாம சொல்லக்கூடாது. எம்ஜிஆர் லட்சக்கணக்கான மக்களுடைய அன்பை பெற்ற ஒருவர். அவரை அண்ணா கருவியாக பயன்படுத்திக் கொண்டார். அந்த வாளை அண்ணா கையில எடுத்துக்கிட்டு அண்ணா என்ற போர் வீரன் ரொம்ப சரியா பயன்படுத்தியதாகத்தான் நான் பார்க்கிறேன். திராவிட கருத்துக்களை, சிந்தனைகளை எம்ஜிஆர் மூலமாக மக்களிடம் கொண்டு போய் சேர்த்தார். அப்போது அந்த வீரன் சரியாக இருந்தால் அந்த வாளும் சரியாக பயன்பட்டது. அதேபோல ஒரு வாள் இப்போது கிளம்பியிருக்கு. எம்ஜிஆர்க்கு பிறகு சக்தி வாய்ந்த கூர்மையான ஒரு வாள் மீண்டும் கிளம்பியுள்ளது. ஆனால் அந்த வாளை பயன்படுத்துவதற்கான சரியான போர் வீரன் இல்லை என்று கூறியிருக்கிறார்.
நடிகர்கள் அதிகமாக வந்துக்கிட்டு இந்த விஜய் வந்தது இதெல்லாம் இதாக இருக்கு. நடிகர்களோட வருகை எப்படி பார்க்குறீங்க? அந்த நடிகர்கள் வருகையினால அவங்களுக்கு ஆதரவாக பின்னால் நடிகர்கள் வருவாங்களா அப்படின்னு?
நடிகர்களும் அப்படிலாம் வரமாட்டாங்க. இங்கே எம்ஜிஆர் வரும்பொழுது எம்ஜிஆர் பின்னாடி எல்லா நடிகரும்லாம் அப்படிலாம் வரலை. விஜயகாந்த் வரும்போது அதெல்லாம் வரலை. அதெல்லாம் அவரவர்கள் தனியாக தான் வந்து அவர்களுடைய அடையாளத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க. நடிகர்களும் சமூகத்தில் ஒருத்தவங்க தான், பெரும்பான்மையான மக்களுடைய அன்பை பெற்றவங்க. அரசியலுக்கு வரக்கூடாதுன்றது நம்ம சொல்லக்கூடாது. நான் நேற்றைக்கு ஒரு விவாதத்தில் சொன்னதை தான் நான் இப்போ திரும்பவும் சொல்கிறேன். எம்ஜிஆர் என்கின்ற ஒரு மாபெரும் லட்சோப லட்சம் மக்களை அன்பை பெற்ற ஒருத்தரை அண்ணா டூலாக எடுத்துக்கிட்டார். எம்ஜிஆர்ன்றது ஒரு வாள். அந்த வாளை அண்ணா கையில் எடுத்துக்கிட்டு அண்ணான்ற போர் வீரன் ரொம்ப சரியாக பயன்படுத்தினதாக நான் பார்க்குறேன். நான் அவருடைய கருத்துக்களை, அவருடைய சிந்தனைகளை எம்ஜிஆர் மூலமாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்ததை, திராவிட சிந்தனைகளை. அப்போ அந்த வீரன் சரியாக இருந்தார், அந்த வாளும் சரியாக பயன்பட்டது. அதே போல் ஒரு வாள் இப்போ கிளம்பியிருக்கு, மீண்டும் ஒரு வாள். எம்ஜிஆருக்கு பிறகு ஒரு பலம் வாய்ந்த வாள், ஒரு கூர்மையான ஆயுதம் கிளம்பியிருக்கு. ஆனால் அந்த வாளை பயன்படுத்துவதற்கான சரியான போர் வீரன் இல்லை அப்படின்றதான் என்னுடைய கருத்து.
இல்ல, அந்த வாளை பிஜேபி கையில எடுத்துரும்.
சரியான போர் வீரன் இல்லை. அந்த வாள் நல்லவங்க கையில் கிடைச்சா அது நல்லா பயன்படும், கெட்டவங்க கையில் கிடைச்சா அது தவறாக தான் போகும்.
எது சரி எது தவறு என்பது மக்களுக்கு தெரியும். மக்கள் சரியானவற்றை தேர்ந்தெடுப்பார்கள். வாள் தவறானவர்கள் கைகளுக்கு போய்விட்டால் சிக்கல்தான். தமிழ் தேசியம் என்பது எனக்கான விருப்பம். ஆனால் என்னுடைய விருப்பத்தை நிறைவேற்ற நான் முதல்ல இருக்கணும். தமிழ் தேசியத்தை அடைய என்னுடைய மொழியை, என்னுடைய இனத்தை காக்கணும்னு சொன்னா நான் இருக்கணும். நான் இருக்கிறதுக்கே இங்க பிரச்சனையாக ஒரு சக்தி வருது அப்படின்னு சொன்னா அதை எதிர்ப்பதுதான் என்னுடைய முதன்மை நோக்கமாக இருக்கும் என்று கூறியிருக்கிறார்.